Theni மாவட்டம் உப்புக்கோட்டை கிராமத்தில் 80க்கும் மேற்பட்டோருக்கு வாக்கு இல்லை என கூறியதால் வாக்குச்சாவடியை முற்றுகையிட்டு மக்கள் வாக்குவாதத்தில் ஈடுபட்டனர். இது தொடர்பான கூடுதல் தகவல்களை நமது செய்தியாளர் விக்னேஷிடம் கேட்கலாம். விக்னேஷ், தேனி உப்புக்கோட்டையில் வாக்கு குறிப்பாக 80க்கும் மேற்பட்டோருக்கு வாக்கு இல்லை என்பதற்கான காரணம் என்ன? என்ன காரணத்திற்காக அவர்களுக்கு வாக்கு இல்லை என்று கூறப்படுகிறது? அங்கு வாக்குவாதம் நடைபெற்று வருகிறது, அது குறித்தும் சொல்லுங்க.
மோகன்ராஜ், பார்த்தோம்னா தேனி மாவட்டம் போடிநாயக்கனூர் சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட பகுதி தான் அந்த உப்புக்கோட்டை ஊராட்சி. இங்க வந்து பார்த்தோம்னா இந்த ஊராட்சியில சுமார் 1000க்கும் மேற்பட்ட பொதுமக்களுக்கு வந்து வாக்காளர்களாக இருக்கிற நிலையில வந்து இந்த உப்புக்கோட்டை கிராமத்துல வந்து அரசு உதவி பெறும் பகுதியில பள்ளியில வந்து வாக்குச்சாவடி எண் 133, அதே போல வந்து 136 ஆகிய இரண்டு வாக்குச்சாவடிகளும் அமைக்கப்பட்டு காலை முதலே வந்து பொதுமக்கள் வந்து இங்க வாக்களிக்க வந்த நிலையில வந்து இதே பகுதியை சேர்ந்த சுமார் 80க்கும் மேற்பட்டோருக்கு வந்து இந்த வாக்குகள் செலுத்த வந்த நிலையில வந்து அவர்களுக்கு இந்த வாக்கு தெரிவித்ததால வந்து தற்போது வாக்குச்சாவடியை முற்றுகையிட்டு தேர்தல் அலுவலர்களுடன் வந்து வாக்குவாதத்தில் ஈடுபட்டு வருகிறார்கள். அதாவது என்ன சொல்றாங்க அப்படின்னா, இந்த ஒரே குடும்பத்தில் வந்து 4 பேருக்கு ஓட்டு இருக்கிற நிலையில வந்து 2 பேருக்கு மட்டுமே வாக்கு இருக்கிறது, மீதம் 2 பேருக்கு வந்து வாக்குகள் இல்லை அப்படின்ற புகாரும் தெரிவிக்கிறாங்க. மேலும் வந்து இந்த உப்புக்கோட்டை ஊராட்சியை சேர்ந்த 7வது வார்டு உறுப்பினராக இருக்கும் பாண்டீஸ்வரி என்பவருக்கும் வந்து இந்த பகுதியில வந்து வாக்கு இல்லை என கூறப்படுகிறது. அதே போல வந்து இந்த பகுதியில இறந்தவர்களோட வாக்குகள் வந்து நீக்கப்படாமல் இருக்கு, எங்களுக்கு வாக்கு இல்லை அப்படின்னு சொல்லி இன்னொரு புகார் தெரிவித்து வராங்க. கடந்த முறை நாங்கள் அனைவரும் வந்து இந்த தேர்தல் வந்து வாக்கு செலுத்தணும், ஆனா இந்த முறை வந்து தங்களுக்கு வாக்கு இல்லை என கூறி வந்து அங்க வந்து வாக்குவாதத்தில் ஈடுபட்டு வருகிறார்கள். இது குறித்து நாம் வந்து போடி தாசில்தார் புகார் தெரிவித்து இது குறித்து சம்பவ இடத்திற்கு வர வர இருந்த நிலையில வந்து அவர் வந்து தற்போது வரை வந்து இந்த சம்பவ இடத்துக்கு வராது வந்து பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கு. மேலும் வந்து தாங்கள் வந்து வாக்குக்கம் செலுத்தி வந்து இந்த இடத்தை விட்டு வந்து நாங்கள் நகர மாட்டோம்னு கூறி தங்களுடைய ஆதார் கார்டு அனைத்துமே வந்து ஒப்படைக்கணும் அப்படின்னு சொல்லி சாலை மறியலில் ஈடுபட்டு வர்றதால வந்து பெரும் பரபரப்பு ஏற்பட்டு வருகிறது. மோகன்ராஜ்.